ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இட்லி அரிசியும் பச்சரிசியும் ரெண்டும் கலந்து போட்டு வெந்தயம் உளுந்து இது நாலும் போட்டு நம்ம அரைச்சி செய்யணும். சில பேர் சாதம் கூட போட்டுக்குவாங்க. நான் சாதம் போடுறதில்ல. ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு 100 கிராம் உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது நாலும் போட்டு நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்ச பிறகு மாவை அரைச்சிக்குவோம். மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தோசை மாவை விட நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் ஆப்பம் நல்லாயிருக்கும். இப்போ மாவு அரைச்சி ரெடியாக இருக்குது. உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்குவோம். இப்போ நைட்டு அரைச்சி கரைச்சி வச்சோம்னா காலையில் மாவு சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ மாவு நல்லா மேலே பொங்கி நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த மாவு வந்து கெட்டியாக இருக்கும் கொஞ்சம் நம்ம அரைச்சி வைக்கிறது. அதனால் மாவை நான் பாதி எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். மாவு ஆப்பத்துக்கு மாவு வந்து தண்ணியாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தான் நாங்கள் சாப்பிட்றது. இதுக்கு பெஸ்ட்டு வந்து தேங்காய் பால். அதை தேங்காய் பாலுக்கு ஒரு 3 மூடி தேங்காய் எடுத்து அதோட ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்குவோம். 2 தடவை அரைச்சி பால் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அப்புறம் இன்னொரு தடவையும் தண்ணி ஊற்றி அரைச்சி கெட்டியாக பால் எடுத்து வச்சுக்குவோம். ஏலக்காய் 4 இது போட்டிருக்கேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை, இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்குவோம். கொஞ்சம் வெள்ளை ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். எது வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆப்பம் மாவு ரெடியாக இருக்குது. ஆப்ப சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் 1.5 கரண்டி மாவு ஊற்றி லேசாக கலந்து விடணும். இது நடுவில் வந்து ஸ்பாஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ ஆப்பமும் ரெடி ஆகிடுச்சு, தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம வீடியோஸ் இன்னும் பார்க்கணுன்னா Phoenix Pengal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.